திருவிவிலியத்திலே நாம் பார்க்கின்ற ஈசபேல் என்ற பெண்மணியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். ஒன்று மற்றும் இரண்டு அரசர்கள் நூலை வாசிக்கின்ற பொழுது ஈசபேல் என்ற பெண்மணியை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். ஈசபேல் என்ற பெயரின் பொருள் பற்றிய தெளிவான தரவுகள் நம்மிடம் இல்லை. ஆனால் செபுல் என்பது பாகால் தெய்வத்தின் மற்றொரு பெயராகும். இதனுடன் ஈ என்ற எபிரேய மொழி எழுத்தும் சேர்ந்து ஈசபேல், அதாவது பாகால் இல்லை என பொருள் கொள்ளலாம் என சில அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஈசபேல் பெனிசியா நாட்டு பகுதியான தீர் மற்றும் சீதோன் மண்டலங்களின் மன்னராக இருந்த எத்பாகால் என்பவரின் மகளாவார் எனவும், மேலும் கிமு ஒன்பதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் இஸ்ரேலை ஆட்சி செய்த ஆகாபின் முக்கிய மனைவியும் அவரோடு இணைந்து நாட்டின் துணை ஆட்சியாளராகவும் செயல்பட்டவரும் இவரே என விவிலியத்திலே நாம் பார்க்க முடிகின்றது. ஆகாபின் மகனும் வழித்தோன்றலுமான அகசியாவின் தாயும் இவரே என ஊகிக்க முடிகின்றது. தொடர்ந்து ஆட்சி செய்த அரசர் யோராமின் தாயும் இவரே என்று பலர் கூறுகின்றனர். ஆகாபுக்கு பெயர் கூறப்படாத பிற மனைவியரும் புதல்வர்களும் பலர் இருந்தனர். எனவே ஈசபேலுக்கு வேறு பிள்ளைகள் உண்டா? அத்தலியா இவரது மகளா போன்ற பல கேள்விகளுக்கு தெளிவான விடை நமக்கு தரப்படவில்லை. ஈசபேல் மிக சக்தி வாய்ந்த ஆட்சியாளராக இருந்தார். இஸ்ரேலின் அரசரான யோகு யூதாவின் ஆட்சியை கைப்பற்றும் முயற்சியில் ஈசபேலின் கணவரையும் பிள்ளைகளையும் கொன்றது போதாது என தமது ஆட்சியை உறுதிப்படுத்தும் முன் ஈசபேலையும் கொலை செய்கிறார் என்பது ஈசபேலின் செல்வாக்கை காட்டுகின்றது. ஈசபேல் மிகவும் தீயவர் என விவிலியம் சித்தரிக்கின்றது. விவிலிய ஆதாரத்தின்படி ஈசபேல் யாவேவின் இறைவாக்கினர்களுக்கு மாபெரும் எதிரியாக காட்டப்படுகின்றார். ஏனென்றால் ஆண்டவரின் இறைவாக்கினர்களை ஈசபேல் அழிக்க முயன்றார். ஆனால் பாகாலின் பொய்வாக்கினர்கள் நானூற்றி ஐம்பது பேரையும் அசேராவின் பொய்வாக்கினர்கள் நானூறு பேரையும் நாள்தோறும் அரண்மனையிலே தனது மேசையிலே விருந்துண்ணச் செய்தார் என விவிலியம் அவரை குற்றப்படுத்துகின்றது. இந்த பொய்வாக்கினர்களை இறைவாக்கினர் எலியா கீகோன் ஓடையில் கொண்டு போய் அங்கே கொலை செய்கின்றார்.
இதை கேள்வியுற்ற ஈசபேல் இறைவாக்கினர் எலியாவை கொலை செய்வதாக சபதம் மேற்கொள்ளுகின்றார். இறைவாக்கினர் எலியா ஈசபேலுக்கு அஞ்சி இஸ்ரேலின் எல்லைகளை தாண்டி தென்னாட்டிற்கு தப்பி ஓடுகின்றார். நாட்டு ஆட்சி பொறுப்பில் ஈசபேலுக்கு மிகுந்த அதிகாரம் இருந்தது என்பதையே இது காட்டுகின்றது. ஈசபேல் சக்தி வாய்ந்த ஆட்சியாளராக இருந்தார் என்பதற்கு இன்னொரு எடுத்துக்காட்டு நாபோத்து என்பவரின் கதையாகும். ஆகாபு அரசரின் இஸ்ரேல் அரண்மனை வளாகத்திற்கு அருகே நாபோத்தின் திராட்சை தோட்டம் ஒன்று இருந்தது. இதை விலைக்கு வாங்க அரசர் விரும்பினார். ஆனால் நாபோத்து தம் மூதாதையரின் உரிமை சொத்தான அந்த நிலத்தை அரசருக்கு விற்க இயலாது என்று கூறிவிடுகின்றார். இதனால் வருத்தமும் கோபமும் கொண்ட ஆகாபு உண்ணவோ குடிக்கவோ செய்யாமல் சோர்ந்து படுத்து விடுகின்றார். அவரால் வேறு ஒன்றும் செய்ய இயலவில்லை. ஆனால் ஈசபேலோ அரச அதிகாரத்தை நிலைநாட்ட இதை ஒரு தருணமாக பயன்படுத்தி கொண்டு அரசரை அணுகி அவருக்கு தைரியமும் உற்சாகமும் கொடுக்க முயலுகின்றார். அந்நிலத்தை தாமே அரசரிடம் விரைவிலே ஒப்படைப்பதாகவும் வாக்குறுதி கொடுக்கின்றார். பின்னர் ஈசபேல் விரைவாக ஒரு திட்டத்தை தீட்டுகின்றார். நகர பெரியவர்களுக்கு கடிதம் எழுதி அதில் நாபோத்து அரசரையும் கடவுளையும் பழித்து கூறியதாக பொய்குற்றம் சாட்டும்படி இரு பொய் சாட்சியர்களை தயார் செய்கின்றார். கடவுளையும் அரசரையும் பழித்துரைக்கும் குற்றத்திற்காக தண்டனை கல்லால் எறிந்து கொல்லுதலாகும். இவ்வாறு நாபோத்து கொல்லப்பட்ட பின் அவரது திராட்சை தோட்டம் அரசருக்கு உடைமையாகின்றது. கடிதம் அரசரின் ஆட்சி முத்திரையோடு அனுப்பப்பட்டாலும் அதற்கான பதில் ஈசபேலுக்கே வந்து சேருகின்றது. நகர பெரியவர்கள் ஈசபேலின் திட்டத்தை வெற்றியுடன் நிறைவேற்றினார்கள். செய்தி அறிந்த ஈசபேல் ஆகாபிடம் தாம் விரும்பிய பக்கத்து நிலத்தை எடுத்துக் கொள்ளுமாறு அறிவிக்கின்றார். அரசரும் அவர் கூறியபடியே செய்கின்றார். இந்நேரம் இறைவாக்கினர் எலியா ஆகாபு அரசரை சந்திக்கின்றார். அரசர் செய்த மாபெரும் குற்றத்தை கடிந்துரைக்கின்றார். கடவுள் ஆகாபின் குலத்திலுள்ள எல்லா ஆண் வழிமரபினரையும் ஒன்று விடாமல் ஒழித்து கட்டப்போவதாகவும் இஸ்ரேலின் மதிலருகே நாய்கள் ஈசபேலின் உடலை தின்னப்போவதாகவும் இறைவாக்குரைக்கின்றார். இஸ்ரேலின் அரசர் ஆகாபு சமாரியாவில் நடந்த போரில் வீர மரணமடைகின்றார். தொடர்ந்து அவரது புதல்வரான அகசியா இரண்டு வருடங்கள் ஆட்சி செய்த பின் உயிர் நீக்கின்றார். அவரது சகோதரரான யோராமோ பதவியேற்று குறுகிய காலத்திலே இஸ்ரேலின் புதிய அரசராக தம்மை பிரகடனம் செய்த ஏகுவால் கொல்லப்படுகின்றார். ஏகு வெற்றியோடு திரும்பி வரும்போது தம் உயிருக்கு ஆபத்து என்பதையும் பொருட்படுத்தாமல் அவரை எதிர்கொள்ள தம்மை அழகுபடுத்தி கொண்டு அரச மாண்போடு நிற்கின்றார் ஈசபேல். ஆனால் அரண்மனை அன்னக்காரர்கள் ஈசபேலை புதிய அரசின் கட்டளைப்படி சாளரம் வழியாக கீழே தள்ளிவிடுகிறார்கள். விழுந்த இடத்திலேயே இறக்கிறார் ஈசபேல். அரசர் ஏகு உள்ளே சென்று நிதானமாக உண்டு குடித்துவிட்டு அதன்பின் ஈசபேலை தகுந்த அரச மரியாதையுடன் அடக்கம் செய்யுங்கள், ஏனென்றால் அவள் ஓர் அரச மகள் என கட்டளையிடுகின்றார். அதற்குள்ளாக ஈசபேலின் உடலின் பெரும் பகுதிகளை நாய்கள் தின்று கொண்டிருந்தன. இவ்வாறு இஸ்ரேலின் மதிலருகே நாய்கள் ஈசபேலை தின்னும் என எலியா உரைத்தது இறைவாக்கு நிறைவேறியது. விவிலியம் தருகின்ற வரலாற்றில் ஈசபேல் முற்றிலும் தீயவராக சித்தரிக்கப்படுகின்றார். புதிய ஏற்பாட்டில் ஈசபேல் என்றால் விலை மாது என்றும் கடவுளை எதிர்க்கும் எதிரி என்றும் பொருள் தரப்படுகின்றது. எனவே யூத கிறிஸ்தவ மரபில் ஈசபேல் மாபெரும் கொடியவராகத்தான் காட்டப்படுகின்றார். ஈசபேல் ஓர் அரசி என விவிலியம் குறிப்பிடாததும் கவனிக்கத்தக்கது. ஆனால் உண்மையில் ஈசபேல் ஒரு அரசியாகவே திகழ்கின்றார். முற்கால யூத நூல்கள் கூட உலக வரலாற்றில் ஆட்சி செய்த நான்கு முக்கிய பெண்களில் ஒருவர் ஈசபேல் என்கின்றது. விவிலியம் தருகின்ற ஈசபேல் வரலாற்றில் அவரும் இறைவாக்கினர் எலியாவும் எதிர் எதிர் துருவங்களாக காட்டப்படுவதை பார்க்கலாம். ஈசபேல் பாகால் தெய்வத்தை வழிபடுகின்றார். எலியா யாவே இறைவனை வழிபடுகின்றார். ஈசபேல் வேற்றினத்தை சார்ந்த ஒரு அயல் நாட்டவர். எலியா இஸ்ரேலை சார்ந்தவர். ஈசபேலுக்கு அரசியல் அதிகாரம் இருந்தது. எலியாவுக்கு இறைவாக்கு அதிகாரம் இருந்தது. ஈசபேல் அச்சுறுத்துகின்றார், எலியா தப்பி ஓடுகின்றார். ஆனால் இறுதியாக எலியா வெற்றி பெறுகின்றார், ஈசபேல் முறியடிக்கப்படுகின்றார். அன்று நடந்த மோதல் அரசருக்கும் இறைவாக்கினருக்கும் இடையே அல்ல, மாறாக எலியாவுக்கும் ஈசபேலுக்கும் இடையே ஏற்பட்ட போராக இருக்கின்றது. ஏனென்றால் அரசு என்று வெளிப்படையான பட்டம் இல்லாமல் இருந்தாலும் அரச அதிகாரத்தோடு செயல்பட்டவர் ஈசபேல். போராட்டத்தின் இறுதியில் யாவேவை சார்ந்தவர்கள் வெற்றி பெறுகிறார்கள், ஈசபேல் தோல்வியுறுகின்றார்.
ஈசபேல் வெளிநாட்டு அரச குடும்பத்திலே பிறந்த ஒரு இளவரசி. எனவே அவர் மிகுந்த படிப்பறிவும் திறமையும் கொண்டவராக இருந்திருக்க வேண்டும். பாகால் என்னும் தெய்வத்தை வழிபட்டதோடு அந்த வழிபாட்டுக்கு ஆதரவும் அளிக்கின்றார். நாட்டினுடைய வெளிநாட்டு விவகாரங்களிலும் இராணுவத்திலும் அரசர் ஆகாபு அதிக கவனம் செலுத்தும் வேளையில் அவரது உதவியாளரைப் போல இருந்து நாட்டிலுள்ள விவகாரங்களை கவனிக்கின்றார் ஈசபேல் என்பதை திருவிவிலியத்தை வாசிக்கின்ற பொழுது நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. நாபோத்து கதையிலே ஈசபேல் அரசரின் முத்திரையை தமது முத்திரை போல பயன்படுத்துகின்றார். அனுப்பப்பட்ட கடிதத்திற்கு பதிலும் அவரிடமே வந்து சேர்கின்றது. பொருளாதார நடவடிக்கைகளிலும் ஈசபேலுக்கு அதிகாரம் இருந்தது என்பதை அவருக்கென தனி உணவு மேசை இருந்ததிலிருந்து தெரிய வருகின்றது. இறைவாக்கினர் குழு ஒன்று அவருடைய கட்டுப்பாட்டிற்கு கீழ் உள்ளது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஒருவேளை வழிபாட்டு விவகாரங்களையும் அவரே கவனித்திருக்கலாம் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. இதையெல்லாம் கருதும் போது ஈசபேல் அரசியலிலும் ஆட்சி நிர்வாகத்திலும் முக்கிய பொறுப்பு வகித்திருந்தார் என்பது தெளிவாகின்றது. இவ்வளவு அதிகாரம் அவருக்கு கிடைத்ததற்கு கீழ்வருவனவற்றை காரணமாக காட்டலாம். ஈசபேலின் திறமை, அவர் அரச குடும்பத்தில் பிறந்தது, அவர் குடும்பத்தோடு அவருக்கிருந்த தொடர்பு, அவருடைய கணவரும் பின் அவருடைய பிள்ளைகளும் அவரிடத்தில் கொண்டிருந்த மரியாதை, பாகால் வழிபாட்டு அமைப்போடு அவருக்கிருந்த தொடர்பு, இவையே இவரை இத்தகைய மிக பெரிய ஒரு பொறுப்பிலே வைத்திருப்பதற்கு காரணமாக இருந்தது என்பதை நாம் நம்ப முடிகின்றது. ஈசபேல் ஒருவேளை தாயரசியாக அல்லது இணை ஆட்சியாளராக கூட இருந்திருக்கலாம். விவிலியமும் அதன் பின் எழுந்த வரலாறுகளும் ஈசபேலை பற்றிய உயர்ந்த கருத்துக்களை கொண்டிருக்கவில்லை. ஈசபேல் பற்றிய உண்மை வரலாறு ஓரளவுக்கு சீரழிக்கப்பட்டது என்பதே உண்மை. இதற்கு காரணம் என்னவென்று பார்க்கின்ற பொழுது, பெண் ஒருவர் மன்னரை போல அதிகாரம் கொண்டு ஆட்சி செலுத்துவது அக்காலத்தில் முறையாக கருதப்படவில்லை. பாகால் மற்றும் அசேரா ஆகிய தெய்வங்களை அவர் வழிபட்டதும் ஏற்புடையதாகப்படவில்லை. யாவே கடவுளுக்கு உண்மையாக இருந்த எலியா மற்றும் பிற இறைவாக்கினரை ஈசபேல் ஏற்காதது முறைகேடாயிற்று. ஈசபேல் கொண்டிருந்த கல்வியறிவும் சட்டத்துறை பாண்டித்தியமும் ஏற்கத்தகாததாகப்பட்டது.
இறுதியாக ஈசபேல் அந்நிய நாட்டை சேர்ந்தவர் என்பது அவருடைய மதிப்பை குறைக்க காரணமாயிற்று. ஈசபேல் தீயவர் என்றும் ஒழுக்கம் கெட்டவர் என்றும் குற்றம் சாட்டுவதை பார்க்கும்போது உண்மையிலேயே அவருக்கு அரசியல் அதிகாரம் மிகுதியாக இருந்தது என்றும் அந்த அதிகாரத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற சிந்தனையின் அடிப்படையில் எழுந்ததே இதுவாக இருக்கலாம் என்று நன்றாக நமக்கு புலப்படுகின்றது. ஈசபேல் பற்றிய ஒரு குறிப்பு புதிய ஏற்பாட்டு திருவழிபாட்டு நூலில் உள்ளது. ஈசபேல் மக்களை கற்புக்கெதிரான தவறான உறவுகளில் ஈடுபடுத்தியவராகவும் சிலைகளுக்கு படைக்கப்பட்ட உணவை உண்ண போதித்தவராகவும் நூலாசிரியர் குற்றம் சாட்டுகின்றார். விவிலியத்தில் தவறான உறவு என்பது பெரும்பாலும் சிலை வழிபாட்டை குறிப்பதாகும். எனவே இங்கு குறிப்பிடப்படும் தவறான உறவு என்பது சிலை வழிபாட்டை குறிக்கலாம். இதற்காக ஈசபேலும் அவரை பின்தொடர்ந்தோரும் பெரும் தண்டனையை பெற்றார்கள் என்று திருவழிபாட்டு நூலாசிரியர் குறிப்பிடுகின்றார். திருவழிபாட்டு நூலில் ஈசபேல் பற்றி எதிர்மறையான கருத்துக்களே உள்ளன. ஆனால் ஒருவேளை இப்பெயருடைய ஒரு பெண் இருந்திருந்தால் அவர் ஒரு போதகராக, ஆசிரியராக, வேறு விதமான ஒரு கொள்கையை போதித்தவரா? எப்படி இருந்தாலும் இப்பெண் சக்தி வாய்ந்த ஒருவராக இருந்திருக்க வேண்டும். எனவேதான் அவருக்கு ஈசபேல் என்னும் பெயர் கொடுத்து அவரை தீயவராக திருவழிபாட்டு நூல் காட்டுகின்றது. தவறான பாலுறவில் ஈடுபட்டார்கள் என்று பெண்கள் மீது குற்றம் சாட்டி அவர்களுடைய அதிகாரத்தை தகர்க்க எப்போதும் முயற்சிகள் நடந்ததுண்டு. ஏவாள் காலத்திலிருந்தே பெண் என்றால் ஆண்களை சோதனையில் விழச் செய்யக்கூடியவர்கள், பாவம் செய்ய தூண்டுபவர்கள் என்னும் தவறான கருத்து இருந்து வந்துள்ளது. அந்நிய நாட்டவர் என்ற முறையில் ஈசபேல் பாலுறவு முறையிலும் பொய் வழிபாட்டு முறையிலும் மக்களை தவறு செய்ய தூண்டியவர் என்று குற்றம் சாட்டப்படுவதை பார்க்க முடியும். இது உண்மையிலேயே நிகழ்ந்த ஒன்றா என்று சிந்திக்கின்ற பொழுது அது நமக்கு தெரியாத ஒரு உண்மையாக, மறைக்கப்பட்ட உண்மையாக இருக்கின்றது. இன்று பெண்ணிய விவிலிய வாசிப்பை பயன்படுத்தி ஈசபேலை முற்றிலும் தீயவராக பார்க்காமல் அவரிடம் விளங்கிய போற்றதற்குரிய பண்புகளையும் அடையாளம் காண்கின்ற முயற்சிகளை இன்றைய அறிஞர்கள் எடுத்து வருகின்றார்கள்.